Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து எங்கே போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு தான் போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நமக்கு தண்ணி ஒரு 8 பாட்டிலு, அதுக்கப்புறம் வேலெட்டு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம வந்து போகணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம தம்பி வசீகரன் அவர் வந்து இன்றைக்கி வந்து கிராண்ட் ஓப்பனிங் பண்ண போகிறாரு இல்லையா? ஸோ அதையும் நம்ம வந்து போயிட்டு ஒரு சின்ன ஒரு சந்திப்பு ஒன்று சந்திச்சுட்டு அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வந்து வண்டி எடுத்துகிட்டு இப்போ போக போகிறேங்க கைஸ். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு சின்ன மினி ஃப்ரிட்ஜு, சரிங்களா? இது வந்து லேண்ட் க்ரோசரில் இருக்குது. அதனால் வந்து நான் வந்து தண்ணியை ஃபுல்லாக நான் வந்து நிறச்சிக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து ஓனர் வர்றாரு இல்லையா? ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்தவொடனே தண்ணி இதுகள்லாம் இருக்குது. அதனால வந்து நம்மளுடைய டியூட்டியில் வந்து நாம் கரெக்டாக இருக்கணும். அதனால அப்போ வந்து தண்ணி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்பிட்டேங்க. ஏர்போர்ட்டுக்கு போகிற வழியில் நம்ம தம்பி வசீகரனையும் சந்திச்சுட்டு ஒரு கை கொடுத்துட்டு உள்ளே போயிட்டு அந்த ஹாலையும் பார்த்துட்டு அப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. அதனால தான் இப்போ நான் நேரத்தோடய வண்டி எடுத்துகிட்டு இப்போ கிளம்புறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா ஒரு லைக்கு, ஒரு கமெண்ட்டு, ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய முக்கியமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள், நல்ல தகவல்கள், வேலை வாய்ப்பு, விசா இதுகள்லாம் வந்து நான் வந்து சொல்லுவேங்க, சரிங்களா? சரி, ஓகே கைஸ், இப்போ நான் வந்து வண்டியை எடுத்துகிட்டு வெளியில் வந்துட்டேன். நேராக போயிட்டு இப்போ நம்ம கோரிட்டியில் போயிட்டு ஒரு டீயை வாங்கிட்டு அப்படியே போகலாம் கைஸ். போகலாமா கைஸ்? நம்ம வந்தாச்சுங்க அந்த ஐசிசிக்கு. இதுதான் வந்து அந்த ஐசிசி. ஸோ நம்ம தம்பி வசீகரன் வந்து அந்த வர்றாப்புல பாருங்க, இந்த வர்றாப்புல. ப்ரோ எப்படி இருக்கீங்க?
சூப்பர்ண்ணே.
நல்லா இருக்கீங்களா? பார்த்துட்டு
அண்ணனை பார்த்தாச்சு அப்படின்னவாரு.
எங்கே உள்ள ஹாலு உள்ள தானா?
உள்ள வாங்கண்ணே.
ஆ, ஓகே ஓகே ஓகே. விளாக் போய்கிட்டு இருக்குது.
இப்போதான் அரேஞ்ச்மெண்ட் போயிட்டு இருக்கு. அப்படியா?
ஆமாம்,
சூப்பர்ண்ணே. இப்போதான் அரேஞ்ச்மெண்ட் வந்து
அசோகா ஹால். ஆ, ஸோ கைஸ், இதுதான் வந்து நம்ம அசோகா ஹால் நம்ம சொன்னது வீடியோவில், ஓகேங்களா?
Welcome.
Thank you bro.
விழாவை துவக்கி வைக்கிறதுக்கு வந்திருக்கீங்க.
அப்படி இல்லை, ஏர்போர்ட்டுக்கு போகிறேன் இப்போ, டைம் இல்லை.
Super super super.
Congrats, வாழ்த்துக்கள்.
250 பேர் உட்காரலாண்ணே. அதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். சேர்ஸ் எல்லாம் போட்டு லைட்டிங் இதெல்லாம் வந்து நம்ம கேமராவை நம்ம தானே பார்க்கணும்.
ம் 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 ம். சரி
எல்லாமே எல்லாம் ரெடி பண்ணி சவுண்ட் சிஸ்டம் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
சரி. ஆ, ஓகே ஓகே ஓகே. ரொம்ப பிஸியாக இருக்கீங்க. முகத்தை பார்த்தாலும் தெரியுது ரொம்ப வாடி போயிருக்கீங்க.
இது மாதிரி திரும்ப இப்போ இது முடிஞ்சோடனே எல்லாம் முடிஞ்சோடனே அப்படியே 6, 6:15க்கு போய் பார்த்தீங்கன்னா ஒரு அளவு வச்சிருக்கோம். வந்து ஓடி போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷாக நின்றுவோம்.
அது சரி.
அண்ணனை தெரியுமா?
எங்கேயோ
லாஸ்ட்டாக இங்கே வந்து அண்ணன் வந்து Syed View அப்படின்னு சொல்லிட்டு, சையத் வியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய யூடியூபர் இங்கே.
ஐயா
ஓ, சையத்
பேரு தெரியும், ஆனா ஆள் தெரியாது. இப்பதான் பாக்குறேன்.
ஹாய் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
சரி.
ஒரு நம்மளுடைய குழந்தை.
அப்படியா?
ஆமாம், இவர் தான் ஃபுல்லாக லைட்டிங்ஸ் எல்லாமே இவர் தான் செட் பண்ணுவார்.
சரி சரி சரி.
அது அவர் வைக்கிறதா லைட்டிங்கு, அவர் சொல்கிறதா சத்தம்.
அது சரி.
அவர் வைக்கிறதா லைட்டிங். அன்றைக்கி அவருக்கு மூடு நல்லா இல்லாட்டினா அவர் லைட்டிங்கை கம்மியாக வச்சுக்கிட்டு, ஆமாம், அந்த மாதிரி ஒரு நல்ல மனசை படைச்சவர்.
ஆ, ஓகே.
ஓ, என்ன போவா இருக்கு.
நீங்கள் தம்பி நேற்று வச்சுருந்தீங்கன்னு வைங்களேன், நேற்று ஃபுல்லாக அண்ணன் ஃப்ரீ தான்.
நேற்று யோகா டே ஃபங்க்ஷனு, நான் மட்டும்தான் நின்றுட்டு இருக்கணும்.
அதுதான்.
இந்த மேடையில் நான் கூறிக்கொள்வது என்னவென்றால் அப்படின்ட்டு பார்த்துருப்பேன்.
அதாவது இப்போ நான் என்ன சொல்ல வர்றது,
அலை கடல் திரண்டு இருக்கும் மக்களுக்கு அப்படின்னு அப்படியே கேமரா அந்த மாதிரி ஆயிருக்கும்.
அது மாதிரி இல்லை, பரவாயில்ல, ஏதோ நம்ம வந்து
ஒரு நேத்திக்கு, அதனால நேத்திக்கு வைக்கல, முந்தா நாளுக்கு ஹால் வந்து ட்ரை பண்ணோம், ஆனால் கிடைக்கல நமக்கு.
இந்தாண்ணா.
ஆனால் திரும்ப என்னாச்சுன்னா, இந்த யோகா டேவோட ஃபங்க்ஷனுக்கான இது வந்தோடனே கூப்பிட்டு எங்களுக்கு, ஆமாம், அதுவும் இங்கே நடந்துச்சு.
இங்கே தான் நடந்துச்சு அது.
ஆக்சுவலாக அந்த மீட்டிங் அதெல்லாம் இருந்துச்சு.
ம். ஆமாம், நம்ம ஹைட்டு கரெக்டாக இருக்கு. Okay.
Tanu madam is our brother Mister Syed. Is a very big YouTuber in Tamil. Actually, he is a leading YouTuber, male YouTuber in Tamil.
ஏ, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
Okay, <laughs> likewise you have to say actually,
Male YouTuber means what? Only female YouTubers are there always.
which means see,
இவங்க தான் வந்து மாடலிங்க.
இவங்க தான் எங்கள் டீமோட மாடலிங் அண்டு ஹிந்தி எல்லாத்துக்கும் ப்ரெசென்டர், இன்டர்வியூவர், ஒரு ஸ்ட்ராங்கான ஆரிஜின் பர்சன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வச்சிருக்கோம்.
ஓகே.
ஏன்னா நம்ம இந்தியன் எம்பசி வேற யாராவது இன்டர்வியூ பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஆரிஜின் பர்சன் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த லாங்குவேஜை ஹேண்டில் பண்ணுறதுக்கு.
ம். கண்டிப்பாக.
உங்களுக்கு ஒரு 5 லாங்குவேஜ் தெரியும்.
ஆ.
ஆமாம், ஒரு ஹிந்தி, இங்கிலீஷ், அப்புறம் Assam, right,
ம். ம்.
Bengali.
Bengali, S, ஒரு 5 லாங்குவேஜ் தெரியும்.
Bengali. Bengali Bengali Bangladesh और कोलकाता बंगाली?
नहीं,
Both Bengali I can speak. There is two type, both I can speak.
अच्छा।
we have some we have a minimum manpower but maximum utilization.
Okay भाई, अभी आप इंडियन एम्बेसी में अंदर हैं, आप हिंदी में बात करो.
சொல்லுங்க.
अयो,
नहीं, हिंदी में बात करेंगे, आपका हिंदी खत्म हो गया.
आप हिंदी भूल जाएंगे।
இல்லை இல்லை, அதுக்காக வந்து சொல்லிடாதீங்க, ஹிந்தி தெரியாது போடா சொல்லிடுறேன்.
நான் சொல்லல சாமி. I can speak Hindi, but your Hindi, you will forget your Hindi. If it is fine for you, then I will speak any language, right? I'm interested to speak
Correct, correct.
Bro, எனக்கு அந்த அளவுக்குலாம் ஹிந்தி தெரியாது, ஆனால் பேசுவேன்.
Bengali also.
இப்போ நம்ம வந்து கல்ஃபுக்கு வந்துட்டோம். अभी हम गल्फ का अंदर काम कर रहे हैं, इसलिए
गल्फ के अंदर हम इंडिया को रिप्रेजेंट कर रहे हैं, सो हमें हिंदी में थोड़ा सा बात करना आना चाहिए। I can understand.
कोई अरबी हमको पूछेगा तो तुम किधर का है? मैं इंडिया।
India का है हिंदी।
इंडिया मतलब किधर है? चेन्नई। चेन्नई। हिंदी बात करते हैं, नहीं बात करता है?
Madrasi है, मद्रासी है।
मद्रासी है।
मद्रासी, मद्रासी, मद्रासी पढ़ता है।
That's also excellent.
और वो पूछा था मेरे को, हिंदी आता है नहीं आता है? मैं बोला आता है। मद्रास आदमी का बहुत हिंदी बात नहीं करता है, क्यों?
हाँ, like that.
वो साउथ इंडियन का थोड़ा अलग, थोड़ा अलग है। अच्छा ப்ரோ, இப்போ எனக்கு டைம் ஆச்சு. அப்படியே நான் வந்து ஏர்போர்ட்டுக்கு கிளம்புறேன்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம், வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஓகே.
பார்ப்போம், அடுத்து பார்ப்போம் கண்டிப்பாக வர்றேன் நான்.
ஓகே, கண்டிப்பாக நான்
ரொம்ப ரொம்ப நன்றி. விபத்தை பண்ணாதான் அரை வைத்தியம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி தான் ஹிந்தி பேசிகிட்டு இருக்கேன் நான். ட்ரைனிங்லாம் போகிறப்ப வந்து நீங்கள் ஏன் ஹிந்தியில் ட்ரைனிங் பண்ணுனாங்க, கடவுள் உங்களை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருவேன். பட் அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு இருந்தால் அன்னைக்கு அவங்கள கடவுள் காப்பாற்றணும்னு இருந்தால் காப்பாற்றணும்.
ம் அது சரி, பரவாயில்ல ப்ரோ. நீங்கள் ட்ரை பண்ணுங்க.
He asked me to speak in Hindi. I said, okay, I'm speaking Hindi, but people are so அந்த மாதிரி பார்க்கும்போது அந்த ஒரு பேன் இண்டியாவுக்கு கொண்டு வரலான்னு பார்த்துட்டு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு தெலுங்கு, கன்னடம் எல்லா லாங்குவேஜ்லையும் ஒரு ப்ரெசென்டர் வந்து தேடிட்டு இருக்கோம்.
இல்லை, நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ம் ம் கண்டிப்பாக.
கிடைச்சா ஒவ்வொரு லாங்குவேஜ்லையும் ஒரு ஒரு ப்ரெசென்டர் வச்சுக்கப்போம். ஏன்னா அந்த ஆரிஜின் லாங்குவேஜில் இருக்கவங்களுக்கு கேட்போம், அவங்களே கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
ஸோ கூடிய சீக்கிரத்தில் வந்து ஒரு பெரிய அளவில் லா வந்து ஒரு இந்தியாவையும் கடந்து கண்டங்கள் கடந்து வந்து உலகம் முழுக்க வந்து லா பரவி ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாக.
அந்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. எங்களுக்காக வந்து வீடியோஸை போட்டு இவ்வளோ ஆடியன்ஸை வர வச்ச அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
இது வந்து நம்ம குடும்பம் மாதிரியா வந்து நம்ம வந்து கண்டிப்பாக என்னால் முயற்சி செஞ்சு நான் இங்கே வந்திருக்கிறேன் ப்ரோ. ஏன்னா இப்போ டைமில் மணி என்ன?
நீங்கள் கிளம்புங்க, ரொம்ப சந்தோஷம்.
மணி 5:05. ஓகே, இங்கேருந்து ஏர்போர்ட்டுக்கு ஒரு 10 நிமிஷம் தானே, அதனால் இன்னும் ஒரு 5 நிமிஷம் நின்றுட்டு அப்படியே போகலாம்.
இப்போ ஏர்போர்ட் கிளம்புங்க.
ஓகேவா கைஸ்? இப்போ கரெக்டாக 5:29. நம்ம முதலாளி சொன்னார், நீ 5:30க்கு கரெக்டாக உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொன்னார். நான் கரெக்டாக 5:29க்கு நான் உள்ளே என்ட்ரி ஆகிட்டேன் ஏர்போர்ட் பார்க்கிங்கு. நேற்று வந்து முந்தா நாள் வந்து சின்னத்தா கொண்டு போய் விட்டது இந்த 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 லைனில் போனோம், அதாவது மேலே உள்ளது. இப்போ நான் போகிறது கிரவுண்ட் ஃப்ளோர். ஏன்னா நம்ம முதலாளிக்கு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் தான் வரணும். அதனால் நம்ம வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் அப்படி போய்கிட்டு இருக்கோம். தண்ணி வந்து நல்லா சில்லுன்னு கூலிங் ஆகிக்கிட்டு இருக்குது. தல்லாஜாவில் கிடக்கு. தல்லாஜா அப்படின்னாக்கா மினி ஃப்ரிட்ஜு, ஓகேங்களா? அது ஃப்ரீசர் கிடையாது, ஃப்ரிட்ஜு. அப்போது வந்தாச்சுல ஏர்போர்ட்டுக்கு. வந்தோடனேயே கத்தார் ஏர்வேஸ் தான் நம்ம கண்ணுக்கு படுது. நான் வரும்போது ஒரு ஏர் இண்டியா வந்து, ஏர் இண்டியாவா ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ்ன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ்ஸு. ஸோ மேலே வந்து பறந்துக்கிட்டு இருந்துச்சு. எங்கே போகிறாங்கன்னு தெரியல. பாம்பே போகிறாங்களா, தில்லி போகிறாங்களா, கொல்கத்தா போகிறாங்களா, சென்னை போகிறாங்களா, எங்கே போகிறாங்கன்னு தெரியல. இப்போ நம்ம போயிட்டு அங்கே போயிட்டு அந்த டோக்கனை எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்பணும். அங்கே பாருங்கள், எக்கிக்கிட்டு எட்டும் கிடைக்க மாட்டேங்குது போலங்க அந்த பொண்ணுக்கு பாவம். எக்கிக்கிட்டு இது பண்ணுது. அது நமக்கு வந்து எப்படின்னா அப்படி நேக்காக தெரியும் நமக்கு. நம்ம வந்து ரெகுலராக வர்றதுனால இங்கே பாருங்கள், நான் கரெக்டாக போயிட்டு சும்மா கையை ரொம்பலாம் நீட்ட தேவையில்லை. கரெக்டாக இந்த பாருங்கள் பக்கத்தில் கொண்டு வந்து, ஏன்னா அவங்க புதுசாக லைசன்ஸ் எடுத்ததுனால அவங்களுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது இல்லையா, அதுதான். ஓகேங்களா? இப்போ நமக்கு கேட்டு ஓப்பன் ஆயிடுச்சு, அப்படியே போயிட வேண்டியதான். அங்கே கத்தார் ஏர்வேஸ் நிற்கிது.
குட்டி ஃப்ளைட்டு, மினி ஃப்ளைட்லாம் நிற்கிது கைஸ். அகமது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் உங்களை அன்புடன் வரவேற்கிறது கைஸ், வரவேற்கிறது. நம்ம பாய் வந்திருப்பார். அவரை நான் சொன்னேன், நீங்கள் கரெக்டாக 5:30க்கு நீங்கள் உள்ளே இருக்கணும் பாய் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் எங்கே இருக்காருன்னு தெரியலை, அவரை தேடனே தேடிட்டு அப்படியே போகணும். அது போக நம்ம தம்பி வசீகரன் ப்ரோக்ராமில் போயிட்டு நம்ம வந்து முதல்ல போய் உள்ளே கையை கொடுத்து அவரை வந்து கட்டி பிடிச்சி உங்களை, அதாவது அவருக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லி கண்டிப்பாக மென்மேலும் வளரணும் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிட்டு அப்படியே நான் வந்துட்டேன் ஏர்போர்ட்டுக்கு. இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங், இந்த பார்க்கிங் கிடைக்கிறது தான் கஷ்டம். இப்போ நம்ம வந்து கத்தார் ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. 2ஆம் நம்பர் கேட்டுக்குள்ளே அப்படியே உள்ளே போக வேண்டியதாங்க. ஆஹா, வெளியில் அடிக்கிற வெயிலுக்கு புழுக்கத்துக்கு உள்ளே வந்தால் சும்மா அப்படியே குளு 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 குளுன்னு இருக்குதுங்க. நல்லா செம கூட்டமாக இருக்கு. துருக்கியிலேருந்து வர்ற ஃப்ளைட்டு அரைவல் ஆயிடுச்சா? இஸ்தான்புல் பாருங்க பாய், இஸ்தான்புல் பாய் ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டாப்புல. Istanbul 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 Sri Lanka arrival arrival ஆச்சுந்தாங்க. இப்போதான் அரைவல் ஆயிருக்கு கைஸ். இனிமேல் வந்து ஜாமான்ல பேக்குக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க அப்படியே வருவாங்க. நம்ம அது வரைக்கும் ஏதாவது ஒரு சேரை பார்த்து அப்படியே உட்கார வேண்டியது தான். சேர் எல்லாமே ஃபுல்லாக இருக்குது. பாருங்க, லேடிஸ் உட்காந்துருக்காங்க. எவ்வளோ பேசஞ்சர் வராங்க பாருங்க. இது வந்து இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு டாக்ஸி, பஸ்ஸு, மற்ற இது ஹோட்டல், இது மாதிரி இதுகள்லாம் வந்து இங்கே வந்து இது பண்ணிக்கலாம். பட் டிஸ்கவர் கத்தார் அதுவும் இங்கே தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிற வேண்டியதுதான். ஓகேங்களா?
ஓகே, ஏர்போர்ட்டுக்கு வந்து இப்போ டியூட்டியில் ஜாயின்ட் ஆகி இப்போ போய்கிட்டு இருக்கேன் கைஸ். மணி 9:20 ஆகிடுச்சு. எப்பயும் வந்து எத்தனை மணிக்கு கொண்டு வந்து விடுவேன்? ஒரு 7 மணி, ஆமாம் 7 மணி வாக்கில் கொண்டு வந்து விடுவேன். ஆனால் இப்போ வந்து 9:20க்கு கொண்டு வந்து விட்டுருக்குறேன். எங்கனாக்கா same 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 puppy same அப்படிங்கிற மாதிரியா மதின கலிஃபா நார்த்தில் கொண்டு வந்து விட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். நாளைக்கு காய்கறி மார்க்கெட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்படியே காய்கறி மார்க்கெட்டுக்கு போகணும். அப்புறம் வந்து காலையில் போயிட்டு ஹம்மூர் மீன் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஹம்மூர் அப்படின்னாக்கா நாங்கள் எங்கள் ஊரில் சொல்லுறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மீனுக்கு பேர் வந்து இது கலவா மீன் அப்படின்னு சொல்லுவோம், கலவா. அதே வந்து இங்கிலீஷில் அந்த மீனுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டைகர் ஃபிஷ். என்னது? Tiger fish. இதே அரபியில் வந்து அந்த பேருக்கு வந்து அந்த மீனுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹம்மூர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஹம்மூர் மீன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுளில் போய்ட்டு சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ நாளைக்கு நான் அந்த மீனை வந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஆனால் உண்மையிலேயே வந்து சொல்கிறேன், அந்த மீன் சும்மா அப்படியே புட்டு மாதிரியாக இருக்குங்க. என்ன மாதிரி இருக்கும்? புட்டு மாதிரியாக இருக்கும். சூப்பராக இருக்கும், நல்லாவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க கைஸ். ஓகேங்களா? இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கிறேன்னாக்கா நம்ம பக்கத்தில் ஏதாவது டீ எங்கேயே குடிச்சிட்டு அப்படியே போகலான்னு தான் நான் வந்திருக்கிறேன். இப்போ போகலாமா? நான் அந்த இடத்துல திருப்ப வேண்டியது, ஆனால் திருப்ப முடியலை. அதோட தான் நான் இங்கிட்டு வந்துட்டேன். சரி ஓகே, அப்படியே போயிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே போகலாம். ஆஹா, டீ குடிக்க வேணாம், அப்படியே வீட்டுக்கு போயிடுவோமே. போட்டு குழப்புது ஐயா, குழப்புதே குழப்புதே குழப்புதே. காய்ஸ், இப்போ நான் மதன கலிஃபா போயிட்டு அப்படியே நேராக வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு இப்போ மணியை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11 மணி ஆயிடுச்சு. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து இப்போ நானும் அஜீஸ் பாயும் டீ குடிக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். என்ன அஜீஸ் பாய்? Thank you thank you thank you. So டீயை வாங்கிட்டு இப்போ நம்ம வந்து அப்படியே போகலாம். இங்கே சமோசா, சேட்டு சமோசா அதெல்லாம் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம நார்மல் சமோசா இருக்குது. அதுக்கப்புறம் அது நார்மல் சமோசா, இது நார்மல் சமோசா. இது என்ன உளுந்த வடை இப்படி இருக்குது, அதிரசம் மாதிரி, இது கேக்கு மாதிரி இருக்குதுங்க. சரி ஓகே ரைட்டு. ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு இதாக இருக்குது. இங்கே வந்து கத்தாரில் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டுக்கு வெளியில் வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. போர்டில் வந்து இதை எழுதி வச்சுருப்பாங்க, டுடே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு. பக்கத்தில் பக்கத்தில் 2 ரெஸ்டாரண்ட் இருக்குது. இது இங்கே உள்ள ரெஸ்டாரண்ட்டில் இந்த மாதிரி எழுதியிருப்பாங்க, இங்கே உள்ள ரெஸ்டாரண்ட்டில் இந்த மாதிரி இருப்பாங்க. இங்கே பாருங்கள், பீஃப் கொண்டாட்டம்.
சிக்கன் தவா, அப்புறம் இஃபா தவா, ஆப்கானி தவா, சிக்கன் கொண்டாட்டம், பீஃப் கொண்டாட்டம், பீஃப் ட்ரை ஃப்ரை பீஃப் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அப்புறம் நிறைய இது போட்டிருக்காங்க, சவாய் போட்டிருக்காங்க, ஹவாய் போட்டிருக்காங்க, இப்படி ஏகப்பட்ட இது போட்டிருக்காங்க கைஸ். அது மாதிரி வந்து ஒவ்வொரு இதுலேயும் வந்து ஒவ்வொரு இதாக போட்டிருப்பாங்க. இப்போ நாங்கள் வந்து டீயை வாங்கிக்கிட்டு அப்படியே நாங்கள் வந்து போய்க்கிட்டு போக போகிறோம், வீட்டுக்கு போக போகிறோம். வீட்டுக்கு போயிட்டு உட்காந்து டீயை சாப்பிட்டுட்டு அப்படியே வரலாம். இப்போ வந்து ஏகப்பட்ட கடைகள் வந்து இங்கே அடைச்சிட்டாங்க. ஏன்னா 11 மணி ஆச்சு இல்லையா, அதனால் நானும் அஜீஸ் பாய் வந்திருக்கிறோம் வெளியில். இது அஜீஸ் பாய் வண்டி.